வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற காப்போத சாதாரண தர பரீட்சை மண்டபத்தில் வன்முறை கும்பல் தாக்குதல். பெண்ணொருவரை துஷ்பிரயோகம் செய்து வீடியோ எடுத்து மிரட்டிய ஜனக ரத்நாயக்கவிற்கு அழைப்பாணை. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா 500 மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டுமென ஜெர்மன் நாட்டவர் மனு தாக்கல். வாய்ப்புற்று நோய் காரணமாக நாட்டில் நாளாந்தம் மூவர் உயிரிழப்பதாக அறிவிப்பு. தனது குழந்தைக்கு அளவுக்கு அதிகமான மருந்தை வழங்கிய குற்றச்சாட்டில் தாயாரும் நபரொருவரும் கைது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிற்கு முன்னதாகவே JVPயினர் குண்டு தாக்குதல்களை நடாத்தியிருந்ததாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்ன குற்றச்சாட்டு. பட்டதாரிகளுக்கு அரசாங்க தொழில் வாய்ப்புகளை வழங்குவதாக தாம் கூறவில்லை என பிரதியமைச்சர் அறிவிப்பு. நீதிமன்றில் பொய்யுரைத்த குற்றச்சாட்டிற்காக வர்த்தகர் ஒருவரின் சொத்துக்கள் அரசுடைமையாக்கப்படுவதாக நீதவான் அறிவிப்பு. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று நண்பகல் 12 மணியுடன் நிறைவடைந்துள்ளது. இதன்படி ஏதேனும் ஆட்சேபனைகள் காணப்பட்டால் அவற்றை முன்வைப்பதற்கு 1.5 மணி நேரம் கால அவகாசம் வழங்கப்பட்டதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதற்கமைய இன்று பிற்பகல் 1:30 மணி வரை ஆட்சேபனைகள் முன்வைக்கப்பட்டன. 3.8 மில்லியன் ரூபாய்க்கும் அதிக பெறுமதி கொண்ட கீரி சம்பா அரிசியை அரசுடைமையாக்கி கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கீரி சம்பா அரிசி தொகை கைவசம் வைத்திருந்தது இல்லை என அறிவித்தமைக்காக குற்றவாளியாக கண்டறியப்பட்ட வர்த்தக நிலையத்தின் உரிமையாளருக்கு எதிராக அபராதம் விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வர்த்தகர் ஒருவர் நுகர்வோர் விவகார அதிகார சபை சட்டத்திற்கு அமைய பொருட்களை கைவசம் வைத்திருந்தும் அதனை இல்லை என நீதிமன்றில் அறிவித்திருந்தார். எனினும் அவர் குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்டமையினால் குறித்த பொருளை நீதிமன்றம் அரசுடைமை ஆக்குவதாக அறிவித்துள்ளது. கடந்த மாதம் கொழும்பு 12 பகுதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் நுகர்வோர் விவகார அதிகார சபை நடத்திய சோதனையின் போதே இந்த அரிசி கண்டெடுக்கப்பட்டது. இதனை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து நீதிமன்றம் இத்தீர்ப்பை வழங்கியுள்ளது. மேற்கண்ட நபர்கள் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி குற்றத்தை ஒப்புக்கொண்டமையினால் நீதிமன்றம் ஒவ்வொருவருக்கும் தலா 10,000 ரூபாய் அபராதமும் விதித்துள்ளது. வர்த்தக நிலையத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 5 கிலோகிராம் அடங்கிய 3000 கீரி சம்பா பொதிகளை அதிகாரிகள் நீதிமன்றில் சமர்ப்பித்துள்ளனர். அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்தல் மற்றும் மறைத்தல் குறித்து நுகர்வோர் விவகார அதிகார சபை தொடர்ந்தும் சோதனைகளை நடத்தும் என்பதுடன் சம்பா மற்றும் கீரிச்சம்பா அரிசி மீது விசேட கவனம் செலுத்தவும் சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்தவும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
பட்டதாரிகளுக்கு அரசாங்க தொழில் வாய்ப்பு வழங்குவதாக தாம் கூறவில்லை என கைத்தொழில் பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார். பட்டதாரிகளுக்கு அரசாங்க தொழில்கள் வழங்குவதாக உறுதிமொழி வழங்கியதில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சுமார் 23,000 பேருக்கு மாத்திரமே அரசாங்கம் தொழில் வாய்ப்புகளை வழங்க முடியும் என தெரிவித்துள்ள அவர், அரசாங்க முயற்சியாண்மைகளுக்காக இவ்வாண்டில் பெருந்தொகை நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தனியார் தொழிற்சந்தைக்கு பொருந்தக்கூடிய வகையில் நபர்களுக்கு பயிற்சி வழங்கப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்க தொழில் வாய்ப்புகளை தொடர்ந்தும் வழங்க முடியாது எனவும், கடந்த அரசாங்கம் தொழில் வாய்ப்புகளை அதிகளவில் வழங்கியமையினால் வெற்றிடங்கள் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபன நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே கைத்தொழில் பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க இதனை குறிப்பிட்டார். வாய்ப்புற்று நோய் காரணமாக நாளாந்தம் சுமார் 3 உயிரிழப்பதாக விசேட சத்திர சிகிச்சை நிபுணர் ஆனந்த ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். உலக வாய் சுகாதார தினம் இன்று அனுஷ்டிக்கப்படும் நிலையில் சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். வருடாந்தம் 3000 வாய் புற்றுநோயாளர்கள் நாட்டில் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் ஆண்கள் மத்தியில் வாய் புற்றுநோய் தாக்கம் அதிகரித்துள்ளது. வாய் புற்றுநோய் ஏற்படுவதை தடுப்பதற்கு இலகு வழிகள் உள்ளதாக தெரிவித்துள்ள விசேட சத்திர சிகிச்சை நிபுணர், புகையிலை மற்றும் புகையிலை சார்ந்த உற்பத்திகள், கடித்து உண்ணும் புகையிலை பொருட்கள் போன்றவையே வாய் புற்றுநோய் அதிகரிப்பிற்கு பிரதான காரணங்களாக அமைந்துள்ளதாக சுட்டிக்காட்டினார். வாயில் வெள்ளை புள்ளி, சிவப்பு புள்ளி அல்லது அசாதாரண வீக்கம் போன்ற அறிகுறிகள் காணப்பட்டால் உடனடியாக சிகிச்சை பெறுமாறு மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். ஆரம்ப நிலையிலேயே சிகிச்சை பெற்றுக் கொண்டால் வாய் புற்றுநோயை குறைக்க முடியும் எனவும் வைத்தியர்கள் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளனர். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை முழுமையாக படிக்காதவர்களே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது குற்றம் சுமத்தியுள்ளதாகவும் அவருக்கு எதிராக எந்தவொரு சட்ட நடவடிக்கையும் எடுக்க முடியாதெனவும் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்ன தெரிவித்துள்ளார். புதிய ஜனநாயக முன்னணி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். 1988ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பிரச்சார கூட்டத்தின் போது மேற்கொள்ளப்பட்ட குண்டு தாக்குதலில் என்னுடைய மேடையில் இருந்த ஒருவர் கொல்லப்பட்டார். நான் பலத்த காயங்களுக்கு உள்ளானேன். எவ்வாறு இருப்பினும் JVPயின் அந்த கொடூர குண்டு தாக்குதலில் இருந்து நான் உயிர் பிழைத்துக் கொண்டேன். இவ்வாறு பல சந்தர்ப்பங்களில் JVP குண்டு தாக்குதல்களை மேற்கொண்ட போது நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர். இவற்றுள் பல சம்பவங்கள் தொடர்பில் பட்டலந்த அறிக்கையிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசியல்வாதிகள் மாத்திரமன்றி அரச உத்தியோகத்தர்களும் கொல்லப்பட்டனர். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிற்கு முன்னரே குண்டு தாக்குதல்களை JVP ஆரம்பித்திருந்தது. 15 வயதிற்கு குறைவான சிறுவர்களும் 25 வயதிற்குட்பட்ட இளைஞர்களும் நூற்றுக்கணக்கில் JVP கிளர்ச்சிகளில் உள்வாங்கப்பட்டிருந்தனர். கிளர்ச்சிக்கும் விடுதலைக்கான போராட்டத்திற்கும் பாரிய வித்தியாசம் இருக்கின்றது. JVPயினரால் முன்னெடுக்கப்பட்டவை கிளர்ச்சிகளை தவிர விடுதலைக்கான போராட்டங்கள் அல்ல. அன்றிலிருந்து இன்று வரை நாம் நாட்டின் அமைதிக்காகவே குரல் கொடுக்கின்றோம். எனினும் JVP Ranil விக்ரமசிங்கவின் பக்கம் கைகளை காண்பித்து தாம் தப்பிக்க திட்டமிடுகின்றது. ஆனால் அவர் மீது இவ்வாறு எந்தவொரு குற்றச்சாட்டும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்படவில்லை. மாறாக அவர் சாட்சியாளராக மாத்திரமே அழைக்கப்பட்டிருக்கின்றார். வரலாறு தெரியாதவர்களால் ரணில் விக்ரமசிங்கவின் குடியுரிமையை நீக்குவது மாத்திரமல்ல, அவருக்கு எதிராக எந்தவொரு சட்ட நடவடிக்கையும் எடுக்க முடியாது. சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க மஹிந்த ராஜபக்ச ஆட்சியிலும் நல்லாட்சியின் போதும் பட்டலந்த அறிக்கை தொடர்பில் JVP எந்த சந்தர்ப்பத்திலும் பேசவில்லை. தற்போது அவர்கள் தமது குறுகிய அரசியல் நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காக இதனை கையில் எடுத்துள்ளதாகவும் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்ன குற்றம் சுமத்தியுள்ளார். ஒரு வயதும் 3 மாதங்களுமேயான குழந்தைக்கு நோய் காரணமாக அளவுக்கு அதிகமாக மருந்தை வழங்கியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் குழந்தையின் தாயார் மற்றும் அவருடைய முறையற்ற கணவர் என கூறப்படும் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ரிதிகம போலீஸ் பிரிவில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குழந்தையின் உடல்நிலை மோசமடைந்த நிலையில் குருநாகல் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் 22 வயதுடைய சிப்பாய் என தெரிவித்துள்ள போலீசார் அவர் இராணுவத்தை விட்டு தப்பி ஓடியவர் எனவும் குறிப்பிட்டுள்ளனர். ரிதிகம போலீசார் இச்சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கடந்த சில ஆண்டுகளாக சிகரெட்டுகளுக்கு விதிக்கப்பட்ட வரி குறைந்து வருவதாகவும் சிகரெட் வரி தொடர்பாக நாடாளுமன்றத்தில் புதிய முடிவு எடுக்கப்பட வேண்டும் எனவும் பொது நிதிக்குழுவின் தலைவர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். சிகரெட் வரி மூலம் கிடைக்கும் அரசாங்க வருவாய் நிறுவனத்தினால் கிடைக்கும் வருவாயை விட குறைவு எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சிகரெட்டுகளுக்கு வரி விதிக்கப்படும் முறைமை தவறானது என கூறிய நாடாளுமன்ற உறுப்பினர் சிகரெட்டுகளுக்கு 75% வரி விதிக்கப்பட வேண்டும் எனவும் இது WHO மற்றும் UNDP-யினால் கூட ஏற்றுக்கொள்ளப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். சிகரெட் மீதான வரியை மறுபரிசீலனை செய்யவும் இந்த விடயம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் புதிய முடிவை எடுக்க வேண்டும் எனவும் பொது நிதிக்குழுவின் தலைவர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். இறக்குமதி செய்யப்பட்ட மின்சாரத்தில் இயங்கும் வாகனங்களின் இரண்டாவது தொகுதி ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட மின்சாரத்தில் இயங்கும் இரண்டாவது தொகுதி வாகனங்கள் கடந்த வாரம் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைந்தன. இதன்படி தற்போது 490 வாகனங்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன. உலகின் மகிழ்ச்சியான நாடுகளின் பட்டியலில் பின்லாந்து 8வது ஆண்டாக முதலிடத்தை பெற்றுள்ளது. டென்மார்க், ஐஸ்லாந்து, நோர்வே மற்றும் ஸ்வீடன் ஆகிய நாடுகள் முதல் 10 இடங்களை பிடித்துள்ளன. ஏனையவர்கள் மீதான நம்பிக்கை, எதிர்காலம் மீதான நம்பிக்கை, நிறுவனங்கள் மீதான நம்பிக்கை மற்றும் நண்பர்கள், குடும்பத்தினரின் ஆதரவு ஆகியவற்றின் காரணமாக பின்லாந்து மக்கள் ஏனையவர்களை விட மகிழ்ச்சியாக இருப்பதாக வருடாந்த மகிழ்ச்சியான நாடுகளின் பட்டியலின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தரவரிசையில் முதல் 20 இடங்களுக்குள் ஐரோப்பிய நாடுகள் ஆதிக்கம் செலுத்தியுள்ளன. இதேவேளை இஸ்ரேல் 8வது இடத்தில் உள்ளதுடன் 147வது இடத்தில் தற்போது தலிபான்களின் ஆட்சியில் உள்ள ஆப்கானிஸ்தான் இடம் பிடித்துள்ளது. இது இப்பட்டியலின் இறுதி இடம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை 133வது இடத்தில் இலங்கை இடம் பிடித்துள்ளது. எனினும் கடந்த தரவுகளில் இலங்கை 128வது இடத்தில் இடம் பிடித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்திலிருந்து கடற்தொழிலுக்கு சென்ற நிலையில் காணாமற் போன இருவர் தமிழக கடலோர போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியைச் சேர்ந்த 46 வயதுடைய விமலேந்திரன் ஞானராஜ், 54 வயதுடைய பூலோகதாசன் ஆகியோரே கடந்த 15ஆம் தேதி ஊர்காவற்துறையிலிருந்து கடற்தொழிலுக்கு சென்ற நிலையில் காணாமற் போயிருந்தனர். குறித்த மீனவர்களை தேடும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் ராமநாதபுரம் தொண்டி மீன்பிடி துறைமுகத்திற்கு சற்று தொலைவில் படகொன்று தத்தளித்துக் கொண்டிருந்ததை அவதானித்த தமிழக கடலோர போலீசார் குறித்த இரண்டு மீனவர்களையும் மீட்டுள்ளனர். இரு மீனவர்களையும் மீட்ட கடற்பகுதியில் மூட்டை ஒன்றிலிருந்து கஞ்சா பொட்டலங்களும் கண்டெடுக்கப்பட்டதாக அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர்கள் இருவரும் கடத்தல் நோக்கத்துடன் தமிழக கடற்பரப்பினுள் நுழைந்தார்களா எனும் சந்தேகத்தில் தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் அந்நாட்டு போலீசார் அறிவித்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் நாடாளுமன்ற கிளையில் உள்ள வங்கிக் கணக்கு சமீபத்தில் முடக்கப்பட்டது. கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைவாக முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு சொந்தமான பல வங்கிக் கணக்குகள் மற்றும் காப்பீட்டு ஒப்பந்தங்களை முடக்கி வைக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் சமீபத்தில் தடை உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்நிலையில் நாடாளுமன்ற கிளையில் உள்ள வங்கிக் கணக்கை முடக்கிய உத்தரவை நீக்குமாறு அவரது சட்டத்தரணிகள் கோரிக்கை விடுத்திருந்தனர். எனினும் குறித்த கோரிக்கையை கொழும்பு மேல் நீதிமன்ற நீதியரசர் ஆதித்ய பட்டபெந்திக்க நிராகரித்துள்ளார். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிடம் 500 மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்கக் கோரி வழக்கறிஞர்கள் மூலம் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. பேஸ்புக் சமூக ஊடகத்தில் அவதூறான கருத்துக்களை வெளியிட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பாக இழப்பீடு வழங்கக் கோரி வழக்கறிஞர்கள் மூலம் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. இந்த நோட்டீஸ் கடந்த மார்ச் மாதம் 10ஆம் தேதி வழக்கறிஞர் ஒருவர் ஊடாக 59 வயதுடைய ஜெர்மன் குடிமகன் ஒருவர் சார்பாக அனுப்பப்பட்டுள்ளது. HP Samarakoon ஆகியோர் 2025 பிப்ரவரி 12ஆம் தேதி பேஸ்புக்கில் வெளியிட்ட அவதூறான கருத்துக்கள் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டதுடன் இந்த குற்றச்சாட்டுக்கு எதிராகவே குறித்த நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் 14 நாட்களுக்குள் இதற்கு பதிலளிக்க தவறினால் அவதூறு வழக்குகள் தாக்கல் செய்யப்படும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கொழும்பு மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் பொது பயன்பாட்டு ஆணையகத்தின் முன்னாள் தலைவர் ஜனக ரத்நாயக்கவிற்கு அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. தனது செயலாளரை துஷ்பிரயோகம் செய்து வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிடுவதாக மிரட்டியதாக குறித்த அழைப்பாணையில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி நீதிமன்றில் ஆஜராகுமாறு ஜனக ரத்நாயக்கவிற்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டிற்கான காபோத சாதாரணதர பரீட்சை நாடளாவிய ரீதியில் நடைபெற்று வரும் நிலையில் யாழ்ப்பாணத்தில் பரீட்சை நிலையம் ஒன்றினுள் அத்துமீறி நுழைந்த வன்முறை கும்பல் ஒன்று மாணவர்கள் சிலர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பரீட்சை நிலையத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த 2 பாடசாலையைச் சேர்ந்த மாணவர்கள் பரீட்சை எழுதியிருந்தனர். இந்நிலையில் நேற்று ஆரம்பமாக இருந்த பரீட்சையின் போது 2 பாடசாலை மாணவர்களுக்கிடையில் கைகலப்பு ஏற்பட்டது.
தொடர்ந்தும் பரீட்சை நிலைய கண்காணிப்பாளர்களான ஆசிரியர்கள் அவற்றை தடுத்து நிறுத்தி மாணவர்களை கடுமையாக எச்சரித்து பரீட்சை மண்டபத்திற்குள் அனுப்பி பரீட்சை எழுத வைத்தனர். பின்னர் முதலாம் பகுதி வினாத்தாள் நேரம் முடிவடைந்து மாணவர்களிடம் வினாத்தாள்களை பெற்ற பின்னர் இரண்டாம் பகுதி வினாத்தாள் வழங்குவதற்காக இடைவேளை வழங்கப்பட்டது. இதன்போது பரீட்சை நிலையத்தினுள் அத்துமீறி நுழைந்த வன்முறை கும்பல் ஒன்று ஒரு தரப்பு மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. தொடர்ந்து மருதங்கேணி போலீசாருக்கு இச்சம்பவம் தொடர்பில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து வன்முறை கும்பல் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளது. பரீட்சை நிலைய மேற்பார்வையாளரால் மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.